வணக்கம் மக்களே, டிஎன்பிஎஸ்சி நியூ நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பது பேர் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி ஏதாச்சும் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். ஆன்லைன்லேயே நம்ம இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துருங்க மறக்காமல். ஸோ இப்போ கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ஜாப்போட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்வைப் பண்ணி லாஸ்ட்டாக போயிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக போயிட்டு அந்த இடத்துல கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடுது. இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி இருக்கும். இதில் வந்து அந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃப் அப்படியே கொடுத்துருக்கோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த பிடிஎஃப்ல டீட்டெயிலாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. நீங்கள் எதை பார்க்கிங்களோ இல்லையோ இந்த பிடிஎஃபை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதில் தான் தெளிவான விளக்கம் இருக்கும். என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குது, வேறு கவர்மெண்ட் ஜாப் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பேஜஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படி லாஸ்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லாஸ்ட்டாக வந்து அந்த இடத்துல அவுட் அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். இதில் வந்து எப்படி நீங்கள் ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் இது ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதை ஃபுல்லாக மறக்காமல் ரீட் பண்ணிக்காங்க. இதில் ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கும் வாட்ஸ்அப்லேயே இல்லை டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டால் நம்ம அட்மின் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க.